வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு புல் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருந்துட்டு இருக்கக்கூடிய புல் வண்டிங்க. புல் வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பியூர் எர்த்தொர்க் மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸ்லேயும் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த உள் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு பூசன் நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க. பின்னாடி ப பைப் லைனில் ஆயில் கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. Engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின், கீர், கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிக்க. பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் பியூர் எர்த்தொர்க் மட்டும் பயன்படுத்திய புல் வண்டிங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் பார்த்தீங்கன்னா ஆயில் கேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்திருக்குதுங்க. ஒரு கைப்பட குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய புல் வண்டிங்க. பின்னாடியும் இப்போ இப்போ ஆயில் கேஜ் இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணிக்க. டயர் பாயிண்ட் பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த புல் வண்டி தேவைப்படும் புல் வண்டிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தையும் விலை நிலவரங்களையும் தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த புல் வண்டியாக வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.